பிரச்சார காலத்துல திமுக வந்து பைத்தியகாரத்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாண்டுகிட்டு இருக்கு. இந்த விஷயத்துல உதயநிதியை மட்டும் கூப்பிடுவார்களா அப்படின்னாக்கா உதயநிதியை தாண்டி கிருத்திகாவை கூப்பிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்தில் சேகர் பாபு தன்னுடைய ஆணவத்தை வெளிப்படுத்துறாரு. அமைச்சர்ன்ற மாதிரியும் ஆளுங்கட்சியில் இருக்கிற மாதிரி ஒரு காவல்துறையையும் பப்ளிக்கையும் நீங்க மிரட்டுற அளவுக்கு பேசுறீங்கனாக்கா இந்த நபர்களுடைய டவுசர் கூடிய சீக்கிரம் அவுக்கப்படும். ஒரு கட்சி தலைவர்னு அதான் அர்த்தம், கரெக்டுங்களா? இவர் வந்து அவர் தான் ஒரே ஆளு, கட்சியில வந்து கூடாரமே காலியாக கிடக்குது, யாருமே கிடையாது. இவர் வந்து நாளைக்கு பிரச்சாரத்துக்கு வராரா. ரெண்டாவது விஷயம், இந்த திமுகவை அழித்தே தீருவேன்னு சொல்லி சூழல் வச்சுட்டு திமுக கூட சேர்ந்து பிரச்சாரத்துக்கு வருவது எப்படி இருக்கிறது? கேட்பார் கேள்வியற்று நீங்க நாதியற்று நீங்க சுத்த வேண்டிய நிலைமை வந்து மிக விரைவில் வரும். அது பல திமுக நபர்களுடைய முக்கிய நபர்களுக்கும் அது நடக்கும். சேகர் பாபு பார்த்தீங்கன்னா இப்போ ஜாஃபர் சாதிக்குடைய ஹோட்டலை போய் திறந்து வச்சாரு. அதுக்கும் அவருக்கு சம்மன் வரும், அது சம்பந்தமான விசாரணை வரும். அதற்கு இடையில இன்றைக்கு காவல்துறையை மிரட்டுறாரு சேகர் பாபு. பொதுவெளியில கமலஹாசனும் சேகர் பாபுவும் சேர்ந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல பிஜேபி அவங்க பிரச்சாரத்திற்காக வராங்க. இவர்கள் வரக்கூடிய ரோட்ல எதிர்த்தாப்புல அவங்க வந்துட்டாங்க. வந்த பொழுது மோடி மோடின்னு அவங்க சத்தம் போட்டோடனே சேகர் பாபுவால அதை தாங்கிக்க முடியல. உடனே வந்து காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டு, யார் உங்களுக்கு இப்படி பர்மிஷன் கொடுத்தது, சாவடிச்சிருவேன். அவர் சொன்ன வார்த்தையை கவனிச்சிருக்கீங்களா? நீங்களும் அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. அடி சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. நல்ல ஒரு விஷயம் பார்த்துங்க, எதிர்த்தாப்புல பிஜேபி தொண்டர்கள் வந்ததுக்கே உன்னால தாங்க முடியலன்னா நாளைக்கு அவன் வந்து கால் மேல கால் போட்டு உட்கார போறான். அந்த இடத்துல வந்து நீ என்ன பண்ண போறன்னு ஒரு விஷயம் இருக்கு. கால் மேல கால் போட்டுனா எப்படி உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டுட்டு அன்னைக்கு கால் மேல கால் போட்டு உட்காருவாங்க. அதுல மிக முக்கியமான விஷயம் இருக்கு. அப்ப பிஜேபி எதிர்த்தாப்புல வரதே உங்களால தாம்பி தாங்கிக்க முடியலனாக்கா அப்ப நீங்க திருட்டுத்தனம் பண்ணாம இருந்திருக்கணும். நீங்க திருட்டுத்தனம் பண்ணல, அயோக்கியத்தனம் பண்ணலைன்னா நீங்க பாட்டு காலரை தூக்கி விட்டு போயிருக்கலாம்ல. இந்த பக்கம் என்னன்னா போதைப்பொருள் கடத்தலுடைய ஹோட்டலை போய் திறந்து வைக்கிறது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பெத்த மக்களை கதற விட வேண்டியது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரியை வந்து சாவடிச்சிருன்னு சொல்லி மிரட்ட வேண்டியது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் பெரிய இவர் மாதிரி சாமியார் மாதிரி துண்டை போட்டு நின்று இருக்கக்கூடிய நபர்கள்லாம் காலில் விழுக வைக்கிறது. இந்த மாதிரியான விஷயத்தை விஷயத்தை வந்து சேகர் பாபு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கமலஹாசன் ஒரு ஆள்னு சொல்லிட்டு அந்த ஆள் கூட சேர்ந்து நீங்க வரீங்க, கரெக்டுங்களா? அவர் ஏற்கனவே இப்ப என்ன சொன்னார், ஏன் நீங்களாம் எலெக்ஷன் நிக்கலன்னு கேட்குறாங்க.
சார், அவர் ஒரு கட்சி தலைவர் சார், அவர் ஒரு கட்சி தலைவர். இப்போ திமுக கூட கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி தலைவர். ஸோ அவருடைய ஆதரவாளர்களை திமுக வாக்களிக்கிறதுக்காக அவரு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காரு.
ஒரே நபர் கொண்ட கட்சியின் ஒரே தலைவர், அதானே ஒரு கட்சி தலைவர்னு அதான் அர்த்தம், கரெக்டுங்களா? இவர் வந்து அவர் தான் ஒரே ஆளு, கட்சியில வந்து கூடாரமே காலியாக கிடக்குது, யாருமே கிடையாது. இவர் வந்து நாளைக்கு பிரச்சாரத்துக்கு வராரா. ரெண்டாவது விஷயம், இந்த திமுகவை அழித்தே தீருவேன்னு சொல்லி சூழல் வச்சுட்டு திமுக கூட சேர்ந்து பிரச்சாரத்துக்கு வருவது எப்படி இருக்கிறது? மக்கள் கேள்வி கேட்கறாங்க. இதுல பைத்தியக்காரத்தனமா பேச்சு வேற, ஏன் நீங்க நிக்கலன்னு கேட்டாங்க. தான் இப்ப நிக்கிறேன், எங்க நிக்கிறேன், முச்சந்திலே நிக்கிறேன். உனக்கு என்ன எதிர்காலம் இருக்கு, உனக்கு என்ன அரசியல் புது புரிதல் இருக்கு? அண்ணன் திருமாவளவனை வாழ்த்து அவரை வந்து பிரச்சாரத்துக்கு போனப்ப கூட என்ன சொன்னாரு, ஒரு அவசர நிலை வந்தால் எல்லோரும் வந்து தோல் உரச வேண்டும். என்ன உரசணும்? இந்த உரசுறது முத்தம் கொடுக்கறதை தாண்டி உனக்கு எதுவுமே தெரியல. இந்த இடத்தில் சேகர் பாபு தன்னுடைய ஆணவத்தை வெளிப்படுத்துறாரு. அமைச்சர்ன்ற மாதிரியும் ஆளுங்கட்சியில் இருக்கிற மாதிரி ஒரு காவல்துறையையும் பப்ளிக்கையும் நீங்க மிரட்டுற அளவுக்கு பேசுறீங்கனாக்கா இந்த நபர்களுடைய டவுசர் கூடிய சீக்கிரம் அவுக்கப்படும்.
அப்போ நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா விரைவில் வந்து இவருடைய பதவி புடுங்க போகுது. பழையபடி நீங்க வந்து ரோட்ல வந்து கேட்கறதுக்கு கேட்பார் கேள்வியற்று நீங்க நாதியற்று நீங்க சுத்த வேண்டிய நிலைமை வந்து மிக விரைவில் வரும். அது பல திமுக நபர்களுடைய முக்கிய நபர்களுக்கும் அது நடக்கும். ஏன்னா இந்த அதிகாரம் உங்கள்ட்ட கையில கிடைச்சுன்னா உங்களுடைய ஆட்டம் வந்து என்ன சொல்றது வரமுறை இல்லாம போயிட்டு இருக்கிற பொழுது அந்த அதிகாரத்தை பிடுங்குவதற்கான எல்லா வேலையும் எல்லா புறத்திலும் இருந்து நடந்து கொண்டு இருக்கிறது. நான் சொன்னேன்ல, விரைவில் பாருங்க, திமுக ரெண்டா உடைவதற்கும் ஒரு முக்கிய நபருக்கு செக் வைக்கிறதுக்கும் இவர்கள் எல்லாத்தையும் ஈடி அழைப்பதற்கும் பிரம்மாண்டமா இருக்கும், பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இப்போ மோடி அவர்கள் சாயங்காலம் வர்றதுக்கும் காலையில ஈடி வர்றதுக்கும் உடனே தொடர்பு படுத்தி இந்த முட்டா பசங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க நல்லா பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ மோடி வராரு ஈடி அனுப்பிச்சு பழி வாங்குறாருன்னு வாங்க. ஏன்டா நீ மெத்து கடத்தினே கடத்தலையே அதை சொல்றான்னா அது வாயே திறக்க மாட்டானுங்க. யாராவது ஒரு ஆள் திமுக காரன் வாய் திறந்தானா அதை பத்தி பாத்தீங்களா? முதல்வர் மட்டும் முதல் முறையாக முதல் காதல் முதல் முத்தம்ன்ற மாதிரி மௌனம் கலைச்சாரு. நாங்க வந்து அவன் மாட்டிக்கிட்டவனே கட்சி விட்டு எடுத்துட்டோம், அதாவது கடத்துறதுக்காக கட்சி விட்டு எடுக்கல, மாட்டினதுனால எடுத்தோம்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்தாரா? முதல் விஷயம். இதுல நம்ம ரொம்ப மெயினா வந்து அடிக்கடி ஒரு பேர் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா யாரும் பெருசா பேசாம இன்னைக்கு பாருங்க செய்தி அமீர் வீட்டில் அமீர் வீட்டுல போடுறாங்க, ஜாஃபர் சாதிக்கோடைய அலுவலகம், ஜாஃபர் சாதிக்கோடைய வீடுன்னு போடுறாங்களே தவிர இந்த சிற்றரசு திமுகவுடைய மாவட்ட செயலாளர் சிற்றரசு அவரை பற்றி பெரிய ஊடகங்கள் போட மறுக்கிறது, மறைக்கிறது. சிற்றரசு யார்? ஒரு சிற்று ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சின்ன அரசியா ஒரு அரசையே ஒரு அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கால தான் சிற்றரசு. எங்க இருந்து பணம் வருது அவருக்குனாக்கா நேரடியாக ஜாஃபர் சாதிக்கிடம் பணம் கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரியான தகவல் வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஜாஃபர் சாதிக்கிடம் இருந்து பணத்தை வாங்கி பணம் பட்டுவாடா பண்ணி கொடுக்குறாருல்ல எல்லாத்துக்கும். அந்த வேலையை வந்து மெயினாக வந்து திமுகவுடைய இந்த மாவட்ட செயலாளரா, ஆமா மாவட்ட செயலாளர் சிற்றரசு வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ இவருடைய தொடர்புடைய எல்லா இடங்களிலையும் அதிரடி காட்டுறாங்க இடி. சிற்றரசு கூடவே அடுத்து இப்போ வந்து மாட்டிருக்கிறது சிற்றரசு, அடுத்து மாட்ட போறது சின்னரசு. யாரு நம்ம சின்ராசு? யாரு? சின்னவருங்க, சின்னவர் சின்னவர் முதல்ல இப்ப சிற்றரசு, அடுத்து வந்து நம்ம சின்ராசு சின்னவர் தான் மாட்ட போறாரு.
யாரா இல்லை யாரா
சின்னவர் சின்னவர் மண்ணள்ளி தின்னவர் நாயல்ல
ம் இதில் இப்போ நீங்கள் அமைச்சர் உதயநிதியே தொடர்பு படுத்துறீங்க. நீங்கள் இப்போ கண்டிப்பாக அவரும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விசாரணைகளே இன்னும் அது ஒரு பக்கம் முடியல, போய்கிட்டு இருக்கு. இடி அதிகாரிகளே ஒரு முடிவுக்கு வரல அப்படின்ற போது நீங்கள் எப்படி இதில் சொல்கிறீங்க?
கட்சிக்காரங்க முதல் விஷயம். ரெண்டாவது காசு வாங்கியிருக்காரு, கை நீட்டி ஆதாரம் இருக்கு, ரைட்டுங்களா? நீங்க ஒண்ணுமே இல்லை, ரெண்டு லட்ச ரூபா செக் வாங்கினீங்கல்ல, ஏன் வாங்கின, ஏன் அந்த பணத்தை எதுக்காக யூஸ் பண்ண, எந்த விஷயத்துக்காக யூஸ் பண்ண, அந்த விஷயத்த இது வரைக்கும் வந்து ஏன் ஈடிட்ட வந்து இன்னும் சொல்லலை, ஏன் அந்த பணத்தை திரும்ப கொடுக்கலன்ற முதல் கட்டமா அப்படிதான் கூப்பிடுவாங்க. எடுத்தோடனே மாப்பிள்ளை வாங்கலாம் கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவர் எங்க போனாலும் பூ போட சொன்னாதான் போவாரே தெரியுமா? நீட் மரணத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா பூ போட வச்சுதான் வந்தார் புது மாப்பிள்ளை மாதிரி. அதே மாதிரி வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிடுவாங்க, சிவப்பு கம்பளம் விரித்து. அதுக்கப்புறமேட்டு தான் எல்லாமே சிவப்பா தெரியும் அவங்களுக்கு. நீங்க பாருங்க, இந்த விஷயத்துல உதயநிதியை மட்டும் கூப்பிடுவார்களா அப்படின்னாக்கா உதயநிதியை தாண்டி கிருத்திகாவை கூப்பிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது விஷயம், அமித்ஷா கூட ரொம்ப நெருக்கமாக, அமித்ஷாவுடைய மகனோட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சபரீசன் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சபரீசன் இந்த நகர்வுக்காக எங்க போய் விழுவாருன்னு நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரே ஆப்ஷன், அங்க மோடி காலில் விழுந்துதான் ஆகணும், இல்லாட்டி இதற்கான எதிர்வினை வேற மாதிரி போகும் அப்படின்னு எல்லாமே எல்லா கட்சிக்காரங்களும் சொல்றாங்க. ஆனா இதுல நீங்க குறிப்பா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். மோடி காலில் விழுந்தாலும் இந்த விஷயத்தை மோடி விடுவதாக இல்லை. பிரச்சார காலத்துல திமுக வந்து பைத்தியகாரத்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாண்டுகிட்டு இருக்கு. இவர்கள் என்ன சாதனை செஞ்சார்கள்ன்றதை பத்தி பேச தவறிட்டு தேவையில்லாமல் வந்து இருபத்தொன்பது பைசா மோடி அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா திமுக என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணாங்கன்ற விஷயத்த கிளியர் டேட்டா பேஸா எடுத்துட்டு தான் மோடி இன்னைக்கு வராரு உள்ள. அப்போ அவர்கள் வந்து மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய திமுக செஞ்ச இந்த அட்ராசிட்டிஸ் இருக்குல்ல, அதை வந்து மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கும் பொழுது உண்மை எது பொய் எதுன்றது மக்களுக்கு வெட்டு வெளிச்சமா தெரிஞ்சிடும். ஆமா, பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒளிச்சு வச்சியா ஒளிச்சு வைக்கலையா? ஆமா, இயற்கை வளம் கனிம வளம் திருடுனியா திருடுனியா? இந்த பக்கம் வந்து நாலாயிரம் கோடி அடிச்சியா இல்லையா? இந்த பக்கம் வந்து மெத்து கடத்தினியா இல்லையா? அந்த பணத்தை நீ வாங்கினியா இல்லையா? இந்த பக்கம் சூதாடுறவன்ட்டு நீ பணம் வாங்கினியா இல்லையா? இப்படின்ற எல்லா கேள்விகளும் வைக்கும் பொழுது திமுக அதற்கு பதில் சொல்ல தவறிவிட்டு இருபத்தொன்பது பைசா மோடின்னு சொன்னீங்கல்ல, இப்ப இதற்கு கேள்வி கேட்கும் பொழுது இதற்கு முதல்ல பதில் சொல்ல உங்களால திராணி இருக்கா, முடியுமா, உங்கள்கிட்ட உண்மை இருக்கான்னு கேட்டாக்கா ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இதை தாண்டி ஒரு புதிய யுக்தி வந்து ஒரு விஷயத்தை கையாண்டு இன்னைக்கு ஒரு சில அறிவிப்புகள் வரும்னு சொல்லப்படுறாங்க. பிஜேபியில இருந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான சில அறிவிப்புகளும் மோடி வந்து இன்னைக்கு வந்து சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி இங்க எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஏற்கனவே ராகுல் காந்தி வந்து அவர் கொடுத்த தேர்தல் அறிக்கை மூலம் திமுகவிற்கு தீய வச்சிட்டாரு. அது நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா சாதியவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், அல்லது வந்து அவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் நீட்டுக்கு மாறாக நீங்க வந்து எல்லாருமே அந்தந்த மாநில கட்சிகள் முடிவெடுத்துக் கொள்ளட்டும் சொல்றதா இருக்கட்டும். அப்போ சிறுபான்மை நபர்லாம் சிறுபான்மையினராக இருக்க மாட்டார்கள் பொழுது திமுக அது ஒரு பெருமடி. ரெண்டாவது விஷயம், திமுக சொன்ன வாக்குறுதி என்ன? பெட்ரோல் குறைப்போம், டீசல் குறைப்போம், ஒரே கையெழுத்துல வந்து நாங்கள் எல்லாத்தையும் கிழிச்சிருவோம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் பேலன்ஸ் பிடிக்க மாட்டாங்க அப்படின்ற எல்லா விஷயமும் பேசி வச்சிருக்கீங்க பொழுது இது எதையுமே ராகுல் காந்தி சொல்லவே இல்லை. சிலிண்டருக்கு மானியம் கொடுப்போன்றலாம் நீங்கள் பேசி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் ராகுல் காந்தி சொல்லலை. அப்போ ராகுல் காந்தி சொல்லாத ஒரு விஷயத்த ஸ்டாலின் சொல்லி வச்சிருக்கிறாரு, இதுக்கு முன்னுக்கு பின் முரணா இருக்கிறது அப்படின்னும் பொழுது இது ஒரு பக்கம். இப்போ ஒட்டு மொத்தமாக சுத்தியிலும் திமுக அடியில தீய வச்சுட்டே வராங்க. கடைசியா வைக்க போற தீ வந்து பெரிய தீயா இருக்கும். அது வந்து என்ன மாதிரியான விஷயத்தை பிரதிபலிக்கும்ன்றது நான் இப்போ பிரேக் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மிக முக்கியமான ஒரு நபரை தூக்குவதற்கான எல்லா முன்னெடுப்பும் செஞ்சுக்கிட்டு இப்போ நடக்குது பார்த்தீங்களா, அந்த இடி வரதா இருக்கட்டும், முப்பத்தஞ்சு இடங்கள் சோதனையா இருக்கட்டும், ராணுவ படை வரதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, ட்ரைலர் கூட இல்லைன்றாங்க. இது ஒரு ட்ரைலர் கூட கிடையாது. அப்போ ட்ரைலர் வரும்பொழுது ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்தும். அப்போ மெயின் பிக்சர் காட்டும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பெரும் முக்கிய புள்ளிக்கு ஒரு செக் வைக்கிறாங்க. அந்த செக் தான் வந்து தமிழ்நாட்டில் அடுத்து வந்து எந்த அரசியல் கட்சி தலைவரும் யோசிக்காத, யாரும் சிந்திக்காத ஒரு நகர்வு வந்து நகர்த்துவதற்கான எல்லா முன்னெடுப்பும் செஞ்சிருக்காங்க. அந்த தகவல் வந்தது உள்ளபடி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.